நம்முடைய கழகத்தை பொறுத்தளவில் இது ஒன்றாக இருந்த மதுரை ஒன்றாக இருந்த மதுரையில் எல்லா பனிமனைகளிலும் சங்கம் கிடையாது சில புகழ் பணிமனைகள் அப்பப்போ வந்து சங்கத்தை உருவாக்கணும் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி ஒன்பது காலகட்டங்களில் மத ஒன்றாக இருந்த மதுரையில் இன்னொன்னும் சங்கம் கிடையாது சில தோழர்கள் சங்கத்துல உறுப்பினர்களாக இருப்பார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பழனியில நல்லா வேலைக்கு சேர்ந்தோம் பழனியில் வேலைக்கு சேர்ந்தவுடன் கொஞ்சம் எல்லாமே நிரந்தரமாக அந்த தொழிலாளிகள் தான் இருந்தாலும் கூட என்னோடு வேலைக்கு சேர்ந்த டெக்னிக்கல் தொழிலாளர்கள் நாங்கள் ஒரு பதினான்கு பதினைந்து பேர் ஒரே ரூம்ல தங்கி இருந்தோம் சங்கத்தை உருவாக்குவது சிஐடி சங்கத்தில் எல்லோரையும் உறுப்பினராக்குவது என்று தான் முதல்ல ஆனேன் என்னுடைய ரூம்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசி எல்லா சங்கத்துல மெம்பரான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர மெம்பர் ஆகணும் மெம்பர் ஆகினா சங்கம் வந்துருச்சு சங்கம் வந்தால் அவருடைய அடையாளம் நோட்டீஸ் போர்டு வைக்கணும் பொடியேற்ற வேண்டும் நோட்டீஸ் போர்டுக்கெல்லாம் காசு கிடையாது அப்போ வந்து பழனி டெப்போ இருக்குது இல்லையா பழனி டெப்போ பழனி பணிமனை பிஆர்சியினுடைய டெப்போ கிடையாது அப்பதான் வந்து தேசிய மயமாக்கப்பட்ட தேசியமயமாக்கப்பட்ட தேசிய மயமாக்கப்பட்ட புதிதில் டிவிஎஸ்ஐ தேசியமயமாக்கினார்கள் தேசியமயமாக்கியபொழுது சொந்தமான பத்தை சேர்த்து கொடுத்தான் இப்ப இருக்கக்கூடிய கம்ப ஒன்று டெப்போ வந்து டிவிஎஸ் டிவிஎஸ் டெப்போ தான் அப்படியே பெரிய சொமான பனிங்குடம் கிடையாது டிவிஎஸ் ஒரு நான்கு இடங்களில் வைத்திருந்தார்கள் திண்டுக்கலை பொறுத்தளவுல திண்டுக்கல் ஒண்ணு பரிமலை டிவிஎஸ் சொந்தமான திண்டுக்கல் டூ எல்லாம் கிடையாது திண்டுக்கல் திரிய தீர்ப்பா வந்து ஒரு பக்கம் டிவிஎஸ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் என்ற அடிப்படையில் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பஸ்களை ஓட்டி கொண்டிருந்தார் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் இப்போ இந்த ஸ்டேட் ராஜ் எக்ஸ்பிரஸ் விங்குன்னு ஒன்று இருந்துச்சு அந்த எக்ஸ்பிரஸ் விங்கு தமிழ்நாடு புறம் எக்ஸ்பிரஸ் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த எக்ஸ்பிரஸ் விங்குக்கு தமிழ்நாட்டிலும் பல பகுதிகளில் பரிமனை உண்டு திருக்கேல் த்ரீ டெம்போ வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் போர்ட் டிப்பார்ட்மெண்ட்டுடைய எக்ஸ்பிரஸ் விங்கினுடைய பணிமனை பிஆர்சி ஆகும்போது எக்ஸ்பிரஸ் பிஆர்சியோட இணைக்கலாம் பழனி பரிமனை திருவள்ளுவர் ஆகப்பறம் திருவள்ளுவர் பரிமனை நம்ம நாள் வந்து பழனி டெப்பவனுடைய ஒரு பகுதி திருவள்ளுவர் பரிமனையாக இருந்தது இப்ப எக்ஸ்பிரஸ் விங்காக இருக்கும் பொழுது பழனியில எக்ஸ்பிரஸ் விங்குக்கு ஒரு சங்கம் இருந்தது எக்ஸ்பிரஸ்ல நம்முடைய சிஐடி சங்கம் இருந்தது அது பழைய பல்லவன் பல்லவனுக்கு முன்னாடி அது பேர் வந்து எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் அந்த பனிமனையில ராதாகிருஷ்ணன் என்ற ஒரு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் தோழர் இருந்தார் அங்க ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் மெம்பர்ஷிப் இருந்தாங்க அவங்க ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சிருந்தாங்க அந்த நோட்டீஸ் போர்டு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் போனோடனே அது ஒரு மூலையில ஓரமா கிடந்துச்சு அந்த சங்கம் ஆரம்பிக்கும்போது அந்த நோட்டீஸ் போர்டை எடுத்து இப்போ கேட்டால் மாறிட்டாங்க இந்த பிள்ளையார் கோயில் முன்னாடி ஒரு நோட்டீஸ் போர்டு அப்ப இருந்துச்சு அது ஸ்ட்ரெய்ட் ட்ரான்ஸ்போர்ட் தோழர்கள் வைத்து நோட்டீஸ் போடணும் அந்த நோட்டீஸ் போர்டை வைத்து சங்கத்து பேரெல்லாம் எழுதி கொடியேற்றணும் குடியேற்றிய நாள் வந்து நவம்பர் ஏழு இன்றைக்கு தான் வந்து பழனி டைவில் முத முதல்ல வந்து கார்பரேஷன் ஆன பிறகு நம்முடைய சிஐபி கொடி ஏற்றப்பட்ட நாள் ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுத்தோம் இருக்கிற தோழர்களுக்கு உங்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பு கம்மி சில தொழர்களுக்கு தெரிந்திருக்கும் இருக்கும் சில தொழர்களுக்கு அரைமுறையாக தெரிந்திருக்கும் நவம்பர் ஏழுங்கிறது வந்து ஒரு புரட்சி நாள் புரட்சி நாள் என்றால் ரஷ்யாவில் லெரின் தலைமையில் அரசாங்கத்தை கைப்பற்றிய நாடு